என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா கடும் பசியில் உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். எனக்கான உணவு உன் இல்லத்தில் இல்லை, உன் வயிற்றுக்குள் தான் இருக்கின்றது. ஒருவர் வைத்த உன் வயிற்றுக்குள் உள்ள சேவினைதான் இன்று எனக்கு உணவாக போகின்றது. என் பிள்ளையே, தாமதிக்காமல் உன் வராகி அம்மாவை உள்ளே அழைத்து விடு. இல்லை என்றால் உன் உயிருக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். என் குழந்தையே, இன்னும் இப்போது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களை அழிக்க நினைக்கிறார்கள். சாதாரணமாகவே மனிதருடைய வாழ்நாள் குறைந்து விட்டது. நாளை அவருக்கு ஏதாவது நடக்கலாம். ஆனால் அதற்குள்ளாகவே இவர்கள் எதையாவது செய்து அவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள். அப்படி ஒருவருக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நீ மிகுந்த வேதனையோடு நிற்கின்றாய். என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் வராகி அம்மா இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். வேண்டுமென்றே உன்னை உனக்கு துன்பங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் வாழவிடாமல் செய்தவர் சிலர். அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. நீ வாழ்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்ல போகின்ற இந்த செய்தியை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பது உனக்கு எளிதாகவே தெளிந்துவிடும். எல்லா நேரத்திலுமே என் குழந்தைக்காக என் வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் முன்னால் இன்று கொண்டு வந்திருக்கிறேன். என்ன நடக்கிறது என்பதை என் குழந்தை எண்ணி எண்ணி வேதனைப்படுகின்ற அளவிற்கு மிக பெரிய விஷயம் அல்லவா என் குழந்தை. ஒரு சில விஷயங்களில் சில முன்னெச்சரிக்கையாகவே எப்போதும் இருக்க வேண்டும். இந்த முன்னெச்சரிக்கையானது உனக்கு வர இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை அடுத்தவர்களுக்கு சோதனை கொடுப்பதும் நிறுத்திவிடு. அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் ஒருவரின் எண்ணமாக இருக்கின்றதென்றால் நாளை அவர்களுக்கு தான் என்பதில் என்ற ஒரு கருத்தும் கிடையாது. அம்மா சொல்வது போல உன் வயிற்றில் இருக்கின்ற சேவினை எடுக்கத்தான் உன் அம்மா வந்திருக்கிறேன். ஆனால் இது உனக்கு நடக்கும் முன்பே உனக்கு எடுத்து சொல்கின்றேன். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது. இப்படி ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நடத்த நீ யாரையும் அனுபவித்து விடக்கூடாது. அதற்கு நீ எப்போதும் இந்த தெய்வத்தின் அன்பை உனக்குள் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒருவேளை உனக்கு செய்வினை இருக்கிறது என்று உறுதியானால் உனக்கே பல பல விஷயங்களும் அறிகுறிகளும் தென்பட்டால் உன்னுடைய உடல்நிலையில் மாற்றங்கள், உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று பல விஷயங்கள் உன்னை வந்து நிச்சயமாக உணர்த்துகிறது என்றால் என் பிள்ளையே, அப்போது இந்த வராகி அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ செய்தால் போதும். நிச்சயமாக அந்த செய்வினை உன்னை விட்டு பறந்தோடிவிடும். உனக்குள் இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் குழந்தைக்கு இதிலிருந்து உனக்கானதை நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை நீ எப்போதும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து யாரெல்லாம் உனக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கின்றார்கள் என்பதையும் நினைத்து நீ பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒருவரால் செய்வினைகள் உருவாக்குகிறது என்றால் நிச்சயமாக அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். இத்தனை நாளும் நீ அனுபவித்த வேதனைகளும் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு வர வழி இல்லையா என்று நினைக்கும் நேரத்தில்தான் உன் வராகி அம்மா உன் வயிற்றில் இருக்கின்ற சேவினை இருக்கிறது என்று சொல்கின்றேன். நீ சற்று பதற்றம் செய்கின்றாய். சற்று பதற்றம் உனக்கு வந்திடதான் செய்கிறது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நான் சொல்வதை எல்லாம் எதற்காக என்பதையும் இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, செய்வினைகள் இல்லை என்று சொன்னாலும் என் பிள்ளை நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் நம்பவில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்றால் என் பிள்ளை நீ என்ன நினைக்கின்றது என்பதையும் அம்மா என்ன பயமுறுத்துகிறாயா என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். அந்த நேரத்தில் செய்வினைகள் இல்லை என்று சொன்னால் அப்படியானால் இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறதே, அது செய்வினை இல்லாமல் வேறு என்ன என்று என் பிள்ளை யோசிக்கின்றது.
இரண்டையுமே நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இப்போது உன் அம்மா என்னதான் செய்ய வேண்டும், அதனால் தான் இருக்கின்றதா இல்லையா என்பது இரண்டாவது காரியம். அதற்கு முன்பாக எப்போதும் உன்னை முன்கூட்டியே பாதுகாத்து வைத்துக்கொள். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு மீட்டெடுப்பதை விட அதை வராமலே நாம் பார்த்து கொள்ளலாம். இப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வராமல் தடுத்து நிறுத்திவிடலாம். மற்றவர்களின் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை ஒருபோதும் வாழ்க்கையாகி விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்றும் இவை எல்லாமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நீ கொண்டு வந்து வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் எதிர்பாராத நல்ல மாற்றங்களும் எதிர்பாராத நல்ல திருப்பங்களும் என் பிள்ளை நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும்போது யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை ஒருபோதும் மற்றவர்கள் என்கின்ற வார்த்தையை ஏற்காது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டமும் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகும். அப்படி ஒரு வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையை இப்போது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சற்றென்று ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைத்து விடுகிறார்கள். சற்றென்ன ஒருவர் வாழ்க்கையில் வேதனையை கொடுக்க எண்ணி விடுகிறார்கள். என்னதான் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடந்தாலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இவர்களை சுற்றி வந்து இவர்களை காயப்படுத்தினாலும் என் குழந்தையை அதிலிருந்து இந்த வாழ்க்கையை இவர்கள் மீட்டு கொண்டு வருவது மிகவும் கடினமான சோதனை காலமாக உனக்கு மாறி இருக்கிறது என்பதையெல்லாம் தாண்டி இப்போது நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மங்களகரமான மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டியதிருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மா இந்த விஷயத்தை சொல்கின்றதை கவனமாக கேள். உனக்கு வயிற்றுக்குள் ஏதாவது அடிக்கடி ஏதாவது செய்கின்றது என்றவுடன் நமக்கு யாரோ எதையோ செய்துவிட்டார் என்று எண்ணம் வருகின்றதல்லவா? உடனடியாக கொஞ்சம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு, குடிக்கின்ற நீரை எடுத்துக்கொண்டு அதில் விபூதியை போட்டு கரைத்து நீ குடித்துவிடு.
அது தெய்வத்தின் முன்னால் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும். பல நாட்கள் அது பூஜை அறையில் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இதை தாண்டி உனக்கு ஏதோ இருக்கிறது என்பது போல உணர்வுகள் வருகிறது என்றால், என் தங்க பிள்ளையே, இது ஒரு வெற்றிலை, ஒரு நல்ல மிளகு, இரண்டையும் அல்லது மூன்று என்ற எண்ணிக்கையில் என் பிள்ளை எடுத்து இரண்டையும் ஒன்றாக சுவைத்து சாப்பிட வேண்டும். அப்படி நீ சாப்பிடும்போது உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற சேவினைகள் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளையே அது பறந்தோடிவிடும். ஒருவேளை உன்னுடைய மனதிற்குள் நெருங்கடலை ஏற்படுத்துகின்ற ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது உன்னை விட்டு விலகிவிடும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் உன் மனதுதான் காரணம். எல்லா விஷயம் உன்னை வர வேண்டும் என்று, எல்லா விஷயம் உன்னை தேடி வர வேண்டும் என்று, எந்த விஷயம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பது எல்லாம் உன்னுடைய மனதை பொறுத்துதான். உன்னுடைய மனதை ஏற்றுக்கொள்ளும்படி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும். அதனால் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. உன் அம்மா வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைகள் என்று சொன்னவுடன் பதற்றமடையாதே. என் பிள்ளையே, பதறுவதற்கு ஒன்றுமில்லை. வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற இவர்கள் துணிச்சலோடு தான் இருக்கிறார்கள். எதையாவது செய்து அவர்களின் வாழ்க்கையை அழிக்கத்தான் முயற்சிகளை செய்கிறார்களே தவிர யாரையும் வாழ வைக்க யாருக்கும் மனது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த எண்ணங்களை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன்னை கைகளில் கிடைக்கும். நீ கனவிலும் நினைத்த முடியாத மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பலவிதமான துன்பங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை நாளுமே என் பிள்ளை நீ பட்டதெல்லாம் போதும். எந்த அளவிற்கு எண்ணி எண்ணி இந்த சூழ்நிலைகளை எப்படியாவது கடந்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட எண்ணங்கள் இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறிட என்றுமே உன் வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு உனக்கு உன்னை வாழ வைக்கும். துன்பங்களையும் கஷ்டங்களையும் என்று சொல்லிக் கொண்டு என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டியது என்பதை புரிந்து கொள். இனி எந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் இந்த நீ சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று பதத்தம் அடைவதாலும் சற்றென்று நாம் ஓடுவதனாலும் எங்கும் ஏதாவது இங்கு மாறிவிடப் போவதில்லை. உன்னுடைய பதற்றம் நிச்சயமாக இன்னொருவருக்கு வாய்ப்பாக மாறிவிடும். அவர்கள் செய்கின்ற செயல் சரி என்று சொல்வது போல ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி விடாமல் நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் எந்த தீவினைகள் நம்மை நெருங்காது என்பது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நிலை வந்தாலும் உன் அம்மா சொன்னது போல உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற செய்வினைகள் இருந்தாலும் அதை நான் விரட்டி அடித்து விடுவேன் என்பதில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நல்லது உனக்கு நடக்கும். இந்த வராகி அம்மாவின் அன்பும் அருளும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உன் வசமாகும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.